ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, நம்ம பாருங்கள், பூச்செடி காய்கறி செடியெல்லாம் நம்ம வீட்டில் வச்சு இடம் இருந்துச்சுன்னா வளர்த்துனோம்னா நம்ம உரம் வந்து வீட்டிலையே நம்ம தயாரிச்சுக்கலாங்க. பாருங்கள், கத்திரிக்காய், தக்காளி இதெல்லாம் விதை தான் போட்டோம், அப்படியே முளைச்சி வந்துடுச்சு. சூப்பராக காய் வைக்குது. நம்ம என்ன தான் கடையில் வாங்கினாலும் நம்ம வீட்டிலேன்னு நம்ம செய்யும் போது செடி வளர்க்கும் போது நமக்கு அது ஒரு ஹாப்பியாக இருக்குங்க. பாருங்க, கத்திரிக்காய் செடி. இது வந்து புளிச்ச கீரைங்க. நம்ம கீரை வாங்கிட்டு அந்த தலையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த குச்சி நம்ம வேஸ்ட்டாக போகாமல் ஒரு தொட்டி அல்லது மண் இது மாதிரி உங்களுக்கு தரையில் இடம் இருந்தால் கூட வைக்கலாம். இல்லைன்னா ஒரு தொட்டியில் கூட நீங்கள் வந்து மண் போட்டு அந்த குச்சியை மட்டும் நட்ட வச்சாவே போதும். பாருங்கள், கீரை வந்துடும். ஒரு மாதத்துலேயே கீரை நல்லா தழைஞ்சிரும். இது வந்து புங்கந்தழை, புங்கப்பூ செடிங்க. இந்த காற்று பட்டாவே நம்ம உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நோவு இதெல்லாம் எந்த எதிர்ப்பு சக்தியும் நல்லா கொடுக்குங்க. நல்லா மரம். அதனால் அதை வாங்கி வச்சோம். நல்லா செழு செழுன்னு வளர்ந்துருக்கு. இப்போ தான் இந்த பட்ரோஸ் செடி வாங்கி வச்சோம். இது வந்து செம்பருத்தி பூ இப்போ தான் மொக்கு வைக்க போகுது. டெய்லியும் தண்ணி ஊற்றி ஊற்றி வளர்த்துவோம். அதுக்கு வந்து உரம் வந்து கடையில் வாங்காமல் நாங்களே வீட்டில் வந்து தயார் பண்ணிக்குவோங்க. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் காய்கறி, அப்புறம் கீரை, அப்புறம் சாமிக்கு வைக்கிற பூவெல்லாம் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இது மாதிரி கீழே வந்து கொஞ்சம் மணல் போட்டு அதில் இதெல்லாம் போட்டுருங்க. டெய்லி அன்னன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணுற வேஸ்ட்டெல்லாம் இதில் போட்டு ஒரு பாக்ஸ் போட்டு மூடி வச்சிடணும். ஏன்னா வெளிப்பக்கம் இதாக இருந்துச்சுன்னா கொசு மொய்க்கும். அதனால் பாக்ஸ் போட்டு மூடி வச்சிடணும். பூண்டு தோல், காய்கறி தோல் எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதை போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு 15 நாளில் அது நல்லா மக்கி நமக்கு வந்து உரமாக கிடச்சிக்கும். பாருங்கள், அப்படியே எவ்வளோ இருக்குன்னு ஒரு அரை பக்கெட் இருந்தது, அப்படியே மக்கி போய் கம்மி ஆகிடும். நான் வந்து 2 பக்கெட்டில் வச்சுருவேன். ஒன்று இது மக்கி போங்காட்டி இன்னொரு பாக்ஸ் நம்ம வந்து அந்த வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நப்பி வச்சிடலாம். பாருங்கள், இதை போட்டு மூடி வச்சிட்டோம்னா இதே மாதிரி மக்கி நான் எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து உரமாக நம்ம போட்டுக்கலாம். வாரம் ஒருக்கா செடிக்கு சைட்லெல்லாம் நல்லா மண்ணை கிளறி விட்டு இது ஒரு கைப்பிடி போட்டோம்னா போதுங்க, நல்லா சூப்பராக காய் வைக்கும். பாருங்கள், கத்திரிக்காய் சூப்பராக வச்சுருக்கு. அதே மாதிரி ரோஸு எல்லா செடிக்கும் நம்ம வைக்கலாம். மரம் வச்சுருந்தா அதுக்கும் போட்டோம்னா தழை நல்லா செழிப்பாக நல்லா இருக்குங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி நம்ம வேஸ்ட்டெல்லாம் தூக்கி போடாமல் அது மாதிரி நீங்கள் உரமாக பண்ணி செடிங்களுக்கு போடலாம், சூப்பராக வளரும். பாருங்கள், கத்திரிக்காய் வச்சுருக்கு, தக்காளி.
ரோஸ் செடி எல்லாமே நம்ம வச்சுக்கலாம். கீரையும் அதே மாதிரி நீங்கள் விதை இருந்து போட்டால் இடம் இருந்துச்சுன்னா விதை மட்டும் தூவிட்டோம்னா போதும். ஒரு 20 நாள் தான் கீரை நமக்கு வளர்ந்துரும். நான் அன்றைக்கி வந்து புளிச்ச கீரை தான் வச்சேன். அது சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. கீரை நல்லா டேஸ்ட்டான கீரை, அதனால் தண்டு வேஸ்ட் பண்ணாமல் அதை நட்டு வச்சேன். சூப்பராக வளர்ந்துருச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செடிகள் பராமரித்து வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். Okay, thank you.